நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் astrobarathkannan பேசுறேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு, அதாவது உங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. இந்த தலைப்பு என்பது குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது மட்டும் கிடையாது. இன்னும் சில பேர் தன்னுடைய குலதெய்வம் என்று நினைத்து கொண்டு வேறொரு தெய்வத்தை மாத்தி வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பயும் நிறைய விதமான பிரச்சனை அனுபவிப்பாங்க. அவங்களுக்கும் இந்த பதிவு என்பது ரொம்ப யூஸ்ஃபுல்லா அமையும். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, சார் என்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே எனக்கு பிரச்சனை மாதிரி வந்துடுது, அதுக்கான காரணம் என்னன்றது எனக்கு தெரியல. அது போன்ற ஒரு ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்றவங்களுக்கும் இந்த பதிவு என்பது ரொம்ப யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். பொதுவாகவே ஜோதிட ரீதியாக குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும்னா என்னென்ன விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 5 மற்றும் 9ஆம் பாவம் தான். உங்க லக்னத்துக்கு 5 மற்றும் 9ஆம் பாவம் உங்களுடைய மரபு, பாரம்பரியம், முன்னோர் சார்ந்த விஷயம், பண்பாடு எல்லாத்தையுமே சொல்லக்கூடியது 5 9ஆம் பாவம் தான். அதுக்காக தான் ஜோதிடத்துல 5ஆம் பாவத்தை வந்து பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க. உங்களுடைய பூர்வ ஜென்மம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது. 5ஆம் பாவம் பர்டிகுலரா உங்களுடைய குலதெய்வத்தை சொல்லக்கூடியது, உங்களுடைய முன்னோர்கள் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது. நீங்க வந்து உங்களுடைய முன்னோர்கிட்ட இருந்து வரத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களா இல்ல சாபமா வந்திருக்குதா, இது போல பல விஷயங்களை சொல்லக்கூடியது என்பது 9ஆம் பாவம் தான். அப்ப 5 9ஆம் பாவத்தை வைத்து 5 9ஆம் அதிபதி கிரகங்களை வைத்தோ இல்ல 5 மற்றும் 9ஆம் அதிபதி கிரகங்களை வந்து எந்தெந்த கிரகத்தை அந்த குறிப்பிட்ட கிரகத்தை எந்தெந்த கிரகங்கள் பாக்குது, எந்தெந்த கிரகங்கள் வந்து சேர்க்கையில் என்பது இருக்கு, 5 9ஆம் அதிபதி நட்சத்திர சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்குது, இது போன்ற பல விதமான விஷயங்களை வைத்து அந்த குலதெய்வத்தை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். பர்டிகுலரா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கேபி மெத்தட்ல 5 மற்றும் 9ஆம் பாவ புள்ளி என்பது விழுந்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட ராசில விழுந்திருக்குதுன்னா ஒரு 30 டிகிரி ஒரு ராசி என்பது இருக்குதுன்னா அந்த 30 டிகிரி ஒரு குறிப்பிட்ட டிகிரி என்பது விழுந்திருக்கும். அந்த புள்ளி விழுந்த அந்த உபநட்சத்திர அதிபதிக்குரிய கிரகம் என்னன்றதை பார்த்து டீட்டெயிலா நம்ம அந்த குலதெய்வத்தை எடுத்து கொடுத்துருவோம். இது போல நிறைய விதமான வழிமுறைகள் என்பது இருக்கு. இது எல்லாமே அனுபவம் சார்ந்த பதிவுகள் தான். சும்மா ஒரு சில புக்குகளை புத்தகங்களை படித்து விட்டு ஒரு பதிவு என்பது போடுவதில்லை. நம்ம அன்றாட நிறைய கன்சல்டேஷன் என்பது கொடுத்து வந்துட்டு இருக்கிறோம். astrobarathkannan சொல்லி பேரை வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, எண்ணற்ற பதிவுகள் நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தவங்க கிளைண்ட்ஸ் என்பது வராங்கன்னா அவங்க குலதெய்வத்துக்கும் வருவாங்க, மற்ற விஷயத்துக்கும் என்பது வருவாங்க. இயற்கையாகவே நம்மளோட ரிசர்ச்ல நம்ம ஒரு சில தெய்வங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த குலதெய்வங்கள் ஒரு சில கிரகங்களை வந்து ஆளுமை செய்யக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கு. அப்ப இந்த ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் அவங்களுடைய ஜாதகத்துல 5 9ஆம் பாவத்தை தொடர்பு பெற்றிருக்குன்னா உங்களுக்கு இந்த தெய்வம் வருதான்றதை நம்ம கேள்விகள் கேட்போம். அது போன்ற 100க்கு 100% அந்த விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா பொருந்தக்கூடிய அமைப்புகள் என்பது வந்துடும். இந்த ரிசர்ச்சை பேஸ் பண்ணி தான் எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன தெய்வங்கள் வந்து ஆளுமை செய்யுது அப்படின்றத வைத்து இது போன்ற இந்த பதிவுகள் நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். அதாவது 100க்கு 100% முதற்கட்டமாக பொருந்தும். ஏன்னா ஒரு குலதெய்வம் என்பது முதற்கட்டமாக ஜாதகத்தை வைத்து பார்க்கக்கூடியது. ஏன்னா பல தலைமுறையாக நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணீங்கன்றத உங்க அப்பா தாத்தா கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனா கிரகங்களுக்கு தெரியும். சூரியன், சந்திரன், குரு போன்ற நவ கிரகங்கள் தான் காலகாலமாக உங்களுடைய முன்னோர்கள் எல்லா மனிதர்களும் பார்த்து கொண்டு வருகிறது. அப்ப அந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்து கணிக்கப்படுவதுதான் ஜாதகம். அப்ப அந்த ஜாதகத்தை டீகோட் பண்ணி பார்க்கும்போது யார் ஜாதகத்தை பார்க்கணுன்ற விஷயங்கள் இருக்கு. மூத்தவங்க ஜாதகத்தை பார்க்கணும், அப்பா இருந்தானா அப்பா ஜாதகம், இல்ல தாத்தா இருந்தானா தாத்தா ஜாதகம், இல்ல வந்து வாரிசுகள் அடிப்படையில மூத்த ஆண் வாரிசோட ஜாதகத்தை பார்க்கணும். இல்ல ஆண் வாரிசுகள் மூத்த ஆண் வாரிசு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா அதை முக்கியத்துவம் கொடுத்து இளைய வாரிசுகள் பார்த்தாலும் அவங்களோட ஜாதகத்துல அந்த பலிதம் என்பது ஏற்படும். இது போல யார் ஜாதக அடிப்படையில் அந்த விஷயத்தை பார்க்கணுன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அதன் அடிப்படையாக வைத்து அந்த ஜாதகத்தை டீகோட் பண்ணி பார்க்கும்போது முதற்கட்டமா என்ன தெய்வன்றதை எடுத்துடலாம். ரெண்டாம் பட்சமாக அந்த ஜாதகத்துல வந்த விடை என்பது சரியா தவறா என்பதை ஒரு தேவ பிரசனம் என்பது நம்ம போட்டு பார்ப்போம். அந்த பிரசனத்துல என்ன ரிசல்ட் வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அப்ப ஜாதகம் பிரசனத்தை அடிப்படையாக வைத்து ஃபைனலா நம்மளுடைய குலதெய்வத்தின் உத்தரவு கேட்டு, நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தின் உத்தரவு கேட்டு பூஜை பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு இது போல 2-3 வழிமுறைகள் மூலமா என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்து நான் 100% எடுத்து சொல்லுவேன். அப்ப இதுல 100க்கு 100% மாறாம வரக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். ஏன் இந்த குலதெய்வத்தை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பாக்குறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க, ஏன்னா கிளைண்ட்ஸ் வரக்கூடியவங்க, சரி எனக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு, ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, நான் வணங்காத தெய்வங்கள் என்பது இல்லை, போகாத கோயில் என்பது இல்லை, என்ன பண்ணாலும் ஒரு மாற்றம் என்பது என் லைஃப்ல ஏற்பட மாட்டுது அப்படின்னு அவங்களோட பிரச்சனைகள்லாம் கொட்டி தீர்ப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்கும். நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்பேன், சார் உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணீங்களா, குலதெய்வ கோயிலுக்கு போனீங்களா கேட்பாங்க. அதுல சில பேர் சொல்லுவாங்க, அப்படி சார் மறந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லி ஒரு ஈஸியா அந்த பதில் என்பது சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு ஒரு தவறான ஒரு விஷயம் சொல்லி பாருங்க. ஏன்னா இது எப்படி நம்ம இருக்கு, உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு அப்பா அம்மாவுக்கு முதல் மரியாதை செய்யாம மத்தவங்களுக்கு போய் வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சமம், சரிங்களா? ஏன்னா அந்த குலதெய்வம் தான் உங்களுடைய குடும்பத்தையும் குலத்தையும் காக்கக்கூடிய அங்கீகாரத்தை வைத்திருக்கிறது. அந்த குலதெய்வத்தை வந்து உத்தரவு கேட்டுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒருவரின் உயிரை எடுப்பதாக இருந்தாலும் குலதெய்வத்தை உத்தரவு தேவைன்னு சொல்றாங்க. ஒருவரின் உயிர் என்பது கொஞ்ச காலம் தாக்கு பிடிக்கணும் இருந்தாலும் அந்த குலதெய்வம் நினைச்சா நிச்சயமா பண்ணிடலாம். இது எண்ணற்ற உதாரணங்களா நான் நடைமுறையில இந்த எக்ஸ்பிரஷன் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். இது போன்ற பல விதமான அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியது அந்த குலதெய்வம். அந்த அப்படிப்பட்ட குலதெய்வத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம நீ எப்படிப்பட்ட என்னென்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணாலும் லைஃப்ல என்பது குரோத் இருக்காது, டெவலப்மெண்ட் இருக்காது. குலதெய்வன்றவங்க வேற யாரும் இல்லை, நம்மளோட ஒன்னா இருந்து மக்களுக்கும் உங்களுடைய குலத்துக்கும் இன்னல் வந்துச்சுன்னா அவங்கள பாதுகாத்து அவங்க இறந்து விட்ட பிறகு தெய்வத்துக்கு நேராக ஸ்தாபித்து மக்கள்லாம் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு ஆத்மா அப்படின்ற மாதிரி தான் குலதெய்வத்தை வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அப்படிப்பட்ட குலதெய்வம்ன்றது எப்போதுமே மக்களோடு மக்களாக இருந்து உறுதுணையாக இருக்கும். பெருந்தெய்வங்களுக்கு உங்களுக்கும் ஒரு டிரான்ஸ்லேட்டர் போல இடையில் இருக்கக்கூடிய ஒரு உன்னத ஆத்மாக்கள் தான் அந்த குலதெய்வம்ன்றதை வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். சரி, அப்படிப்பட்ட ஒரு குலதெய்வத்தை நீங்க முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு பண்ணலன்னா என்ன விதமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய விதமான விஷயங்கள், வாழ்க்கையே ஒரு விரக்தி தன்மையில போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். நிறைய விதமான சுபகாரியங்கள் தாமதப்படுறதை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். திருமணம் தாமதமாகும், குழந்தைகள் பிறப்பதில் தாமதம் என்று ஏற்படும், ஒரு குடும்பத்தில் நிறைய விதமான சண்டை சச்சரவுகள், கடன் சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பண பிரச்சனை, அடிதடி, இது போல் நிறைய விஷயங்களை வந்து கொடுத்துட்டு இருக்க நான் பார்த்துட்டு இருக்கேன். இதெல்லாம் ப்ராப்ளம் இருக்குதா, ஃபர்ஸ்ட் குலதெய்வம் நமக்கு சரியா பண்றோமா இல்லையான்றத ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கரெக்டா தெரிஞ்சு சரி பண்ணிக்கணும்ன்றதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. சில பேர் வந்து எங்கிட்ட கன்சல்டேஷன், குலதெய்வம் கன்சல்டேஷனுக்காக வருவாங்க. சரி, எனக்கு குலதெய்வம் தெரியல, ஒருத்தர்கிட்ட கேட்க போனேன், இல்ல சோழி போட்டு பார்த்தாரு, இல்ல ஒருத்தர் வந்து சாமி ஆடி பதில் என்பது சொன்னாரு. 48 நாட்கள் ஒரு மண்டலம் என்பது பிரம்ம முகூர்த்தத்துல 4:30 6 உங்களோட இஷ்ட தெய்வத்தை வேண்டி ஒரு விளக்கு போடுங்க. அது கண்டினியூஸா 48 நாள் பண்ணுங்க. குலதெய்வம் உங்க கனவுல வரும்னு சொல்லுவாங்க. இயற்கையாகவே அந்த குலதெய்வ கோபத்துல இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு எந்த ஒரு நல்லது பண்ண மாட்டேது. அப்ப அந்த நல்லது பண்ணாததற்கான காரணம் என்னன்னு சொல்லி அறிந்து அது சரி செய்யாத வரைக்கும் நீங்க எத்தனை நாள் விளக்கு போட்டாலும் அது உங்க கனவுல என்பது வராது. சரிங்களா? அதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு விடுபட்டு போகுதுன்னு வச்சுங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். எந்த ஒரு விஷயமும் காரணம் காரியம் இல்லாம இந்த உலகத்துல நடைபெறுவது என்பது இல்லை. சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் சார்ந்த விஷயங்களை நம்ம அவமானம் என்பது உங்களை முன்னோர்கள் என்பது பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த குலதெய்வத்தோடைய இருப்பிடத்திலே வந்து ஒரு சில தவறு தண்டாக்கள் நடந்திருக்கும். இல்ல ஒரு சில நேர்த்தி கடன் சொல்லி நம்ம பண்றேன்னு சொல்லி அந்த விஷயங்களை வந்து நம்ம பண்ணாம விட்டுருப்போம். சில தலைமுறைக்கு முன்னாடி குழந்தை இல்லாம இருந்திருக்கலாம். இல்ல நீங்க என்ன பண்ணிருக்கலாம், சாமிக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் குழந்தைய வந்து நான் நேர்ந்துட்டு உங்ககிட்ட சாமிகிட்ட கொடுத்துட்டு எடுத்துக்கிறேன்னு சொல்லி வேண்டிட்டு இருந்திருக்கலாம். அதெல்லாம் நீங்க பண்ணாம மறந்துட்டு இருப்பீங்க. இது போன்ற விஷயத்துல என்ன ஏற்படும்னா, நம்மளுடைய பக்தர்களே நமக்கு வந்து அந்த சொன்ன வாக்கியை காப்பாத்தலன்றதுக்காக ஒரு சில கோபங்கள் சாமிக்கு ஏற்படும். அதன் ரீதியாக குறிப்பிட்ட தலைமுறை என்பது அந்த குலதெய்வ வழிபாடு விடுபட்டு போயிருக்கும். அப்ப அந்த காரணம் என்னன்னு சொல்லி நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அதை நிவர்த்தி பண்ணிட்டு நம்மளுடைய அந்த குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். முதற்கட்டமாக ஒருத்தவங்களோட ஜாதகத்தை வைத்து யார் ஜாதகத்தை வச்சு பார்க்கணுன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா ஒருத்தவங்களோட ஜாதகத்தை வைத்து அந்த தெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமான்றது முதற்கொண்டு என்ன தெய்வம், அந்த சாமியோட பெயர் என்ன, சாமியோட கோவில் எங்க இருக்கு, இது போல் எல்லா விஷயம் நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். இப்ப ஆண் தெய்வமா பெண் தெய்வமா கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி நம்ம ஜோதிட ரீதியாக அந்த ஜாதகத்தை பாக்குறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு 12 ராசிகள் இருக்குன்னு வச்சுங்க. ஆண் ராசிகள் பெண் ராசிகள் அப்படின்ற விஷயம் என்பது இருக்கு. அந்த குறிப்பிட்ட நபருடைய ஜாதகத்துல 5 9ஆம் அதிபதிக்குரிய கிரகம், இல்ல 5 9ஆம் பாவ புள்ளி விழுந்த உபநட்சத்திராதிபதிக்குரிய கிரகம், இது போன்ற இந்த கிரகங்கள் அதிகப்படியாக ஆண் ராசியில விழுந்திருக்கா பெண் ராசியில விழுந்திருக்கான்றதை நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதன் அடிப்படையில் ஆண் தெய்வமா பெண் தெய்வமான்றதை முதல் கட்டமா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். குறிப்பாக ஆண் ராசி என்பது மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இதெல்லாம் ஆண் ராசிகள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். பெண் ராசிகள் என்பது இதை தவிர்த்து மற்ற வரக்கூடிய 6 ராசிகளும் பெண் ராசிகள். அதாவது ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம், இந்த 6 ராசிகளும் பெண் ராசிகள். அப்ப 5 9ஆம் அதிபதிக்குரிய கிரகங்களோ இல்ல 5 9ஆம் பாவ புள்ளி விழுந்த உபநட்சத்திராதிபதிக்குரிய கிரகங்களோ ஆண் ராசிகள் அதிகமாக விழுக்கும் பட்சத்தில் ஆண் தெய்வங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. பெண் ராசியில் அதிகமா இருக்கும் பட்சத்துல பெண் தெய்வங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. இது நான் அதிகப்படியாக 100க்கு 100% நிறைய பேர் ஜாதகம் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த ஒரு விஷயத்தை வச்சு ஆண் தெய்வமா பெண் தெய்வமா நம்ம சொல்லிடலாம். சில ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெய்வங்கள் இருக்கும். ஒரு தெய்வங்கள் தான் இருக்கணும்ன்றது கட்டாயம் இல்லை. 2 தெய்வங்களை குலதெய்வமாக வழிபாடு பண்ணலாம், 3 தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், 4 5 6 தெய்வங்கள், 9 தெய்வங்கள், 12 தெய்வங்களை கூட வழிபாடு பண்ணுவாங்க. நிறைய பேருடைய எக்ஸ்பிரஸ்ல பார்த்துட்டு இருக்கிறேன். அப்ப இது எத்தனை தெய்வங்கள் வரும் என்பதை ஒரு ராசியில வந்து பாத்தீங்கன்னா 2.25 நட்சத்திரம் இருக்கும்ல, அந்த 2.25 நட்சத்திரத்துக்கும் 9 பாதங்களாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். அந்த 5 9ஆம் பாவத்தை தொடர்பு கொண்ட கிரகங்கள் அதிகப்படியாக எத்தனை பாதங்களில் இருப்பதை வைத்து எத்தனை தெய்வங்கள் நீங்களோட முன்னோர்கள் வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது நம்மள சொல்லிடலாம். இது போன்று வந்து எத்தனை தெய்வங்கள், அந்த தெய்வங்கள் எண்ணிக்கையை நம்மளால சொல்ல முடியும். அடுத்த கட்டமாக வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களா இருக்கு.
குறிப்பிட்ட குறிப்பிட்ட கிரகங்களின் நிறத்தை வைத்து அது என்ன தெய்வம்ன்ற கண்டுபிடிச்சலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னா, இப்ப பச்சையம்மன் ஒருத்தவங்க வழிபாடு பண்றாங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல 5 9ஆம் அதிபதிக்குரிய கிரகம் கன்னி ராசி தொடர்பு பெற்று இருக்கும், இல்ல புதனுடைய ஆதிக்கம் பெற்றிருக்கும். ஏன்னா புதன் தான் பச்சை நிறத்துக்கு அதிபதிக்குரிய ஒரு கிரகம். அந்த கன்னி ராசி என்பது பெண் ராசி. அப்ப 5 9ஆம் பாவத்தை தொடர்பு கொண்ட கிரகங்கள் புதனாக இருந்து கன்னிராசியில் தொடர்பு பெற்றிருக்கும் பட்சத்துல, புதன் சந்திரனாக காம்பினேஷன் ஏற்பட்டு கன்னிராசியில் தொடர்பு பெற்றிருக்கும் பட்சத்துல, இல்ல புதன் சுக்கிரன் கன்ஃபார்மா புதன் வரணும், அவங்களுக்கு 100% வந்து பச்சையம்மன் குலதெய்வமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. காவல் தெய்வமாக முனீஸ்வரன் என்பது வருவார். பச்சையம்மனுக்கு காவல் தெய்வம் முனீஸ்வரன் தான். இது போன்ற விஷயங்களை நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கட்டமாக இப்ப கருப்பசாமி வந்து ஒருத்தவங்க குலதெய்வமா வரணும்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகர ராசி கும்பராசி ரெண்டு ராசிகளையும் இப்ப நம்ம வந்து பார்க்கிறோம். ஏன்னா கருப்புனாலே சனிதான். அப்ப அதுல ஆண் ராசி மகரத்திலையும் கும்பத்திலையும் ஆண் ராசி எதை நம்ம பார்க்கணும்னா கும்பராசி தான் வந்து ஆண் ராசி. ஏன்னா ஆண் தெய்வம்ன்றதுனால. அப்ப ஒருவருடைய ஜாதகத்துல 5 9ஆம் அதிபதிக்குரிய கிரகம் 5 9ஆம் பாவத்தோடு சனி என்ற கிரகம் ஆளுமை பெற்று அந்த கிரகம் கும்பராசியில் அதிகமாக தொடர்பு என்பது டைரக்டா இன்டைரக்டா கும்பராசியில் தொடர்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கருப்பசாமி வருவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு என்பதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி அம்மன் சில பேருக்கு குலதெய்வமா வருவாங்க. இது போன்ற தெய்வம் வந்து ஒருத்தவங்களுக்கு குலதெய்வமா வரணும்னா என்ன விதமான காம்பினேஷன் வரணும்னா, அதாவது சந்திரன் சூரியன் இல்ல வந்து சந்திரன் செவ்வாய் இது போன்ற, ஏன்னா இது வந்து அக்னியில உதித்தவங்கன்னு சொல்லி திரௌபதி அம்மனை சொல்லுவாங்க. அப்ப சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகமும் வந்து நெருப்பு கிரகம், சந்திரன் என்பது பெண் கிரகம். அப்ப சந்திரன் சூரியன் காம்பினேஷனு இல்ல சந்திரன் செவ்வாய் காம்பினேஷனு குறிப்பாக கடகம் விருச்சிகம் மீன ராசியோட தொடர்பு இருக்கும் பட்சத்துல அவங்க திரௌபதி அம்மன் குலதெய்வமாக அவங்க முன்னோர்கள் கட்டாயம் வழிபாடு பண்ணியிருக்காங்க. இதுவும் 100க்கு 100% சரியாக பொருந்தி வரதை நான் நடைமுறையில பார்த்துட்டு இருக்கிறேன். சில பேருக்கு அய்யனாரப்பன் குலதெய்வமா வருவாரு. தெற்குல வந்து சாஸ்தா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரே விதமான கிரக காம்பினேஷன் தான். இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா அய்யனாரப்பன் ஒருத்தவங்க குலதெய்வமா வரணும்னா அங்க சூரியன் சனி காம்பினேஷன் வந்து இருக்கணும். அந்த ராசிகள்ல மேஷம் சிம்மம் தனுசு இந்த ராசிகள் தொடர்பு இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு அய்யனாரப்பன் குலதெய்வமா வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முனீஸ்வரன் யாருக்கெல்லாம் குலதெய்வமா வருவாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதற்கு வந்து அதாவது குரு சூரியன் இந்த ரெண்டு கிரகத்தின் காம்பினேஷனை பார்க்க வேண்டியது இருக்கும். ராசிகளையும் வந்து பாத்தீங்கன்னா மீன ராசி நம்ம வந்து குறிப்பா எடுத்து பார்க்கணும், தனுசு ராசி நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அப்ப 5 9ஆம் பாவத்தோடு அதிகப்படியாக குரு சூரியன் காம்பினேஷன் ஏற்பட்டு தனுசு மீனராசி தொடர்பு இருக்கும் பட்சத்துல அவங்க முனீஸ்வரன் குலதெய்வமாக வருவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. இன்னும் பேச்சியம்மன் குலதெய்வமாக வருவதற்கான வாய்ப்புகள் என்பது ராகு சந்திரன் காம்பினேஷன் 5 9ஆம் பாவத்தில் அதிகப்படியாக ஏற்பட வேண்டியது இருக்கும். இன்னும் கடகம் விருச்சிகம் மீனும், அதாவது விருச்சிகம் மீன ராசியை பர்டிகுலரா ரொம்ப வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு அங்காளம்மன் குலதெய்வமா வருவாங்க. அங்காளம்மன் குலதெய்வமா வரணும்னா சந்திரன் சனி காம்பினேஷன் வரணும். 5 9ஆம் பாவத்தோட தொடர்பு என்பது பெற்றிருக்க வேண்டியது இருக்கும். அதே போல கடகம் விருச்சிகம் மீன ராசி இது போல வந்து நீர் ராசிகள் பெண் ராசிகள் நம்ம வந்து பர்டிகுலரா நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இது போன்ற ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு சில ராசிகளும் கிரகங்களும் தொடர்புகள் என்பது இருக்கு. அதுல ஒரு சில முக்கியமான ஒரு கிரக காம்பினேஷன் தெய்வங்களை வச்சுதான் இந்த பதிவு என்பது போடுறோம். எல்லா விஷயத்தும் போட்டோம்னா இந்த ஒரு நாள் என்பது போதாது என்று நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். இன்னும் அந்த இருப்பிடத்தை முத கொண்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்மளுடைய இருப்பிடம் என்பது லக்னத்துக்கு 4ஆம் பாவம். தெய்வங்களுடைய இருப்பிடம் என்பது தெய்வஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 5 9ஆம் பாவத்துக்கு 4ஆம் பாவம், அதாவது 8 12 ராசிகளை வைத்து ஒருத்தவங்க அந்த குலதெய்வம் எந்த சார்ந்த பகுதிகள் இருக்குன்றத நம்ம சொல்லிடலாம். மேஷம், சிம்மம், தனுசு இது போன்ற ராசிகள் இருக்கும்போது அவங்களுடைய குலதெய்வத்தின் இருப்பிடம் ஒரு குன்று போல இருக்கும், ஒரு மலை போல இருக்கும். மலையில இருக்கக்கூடிய தெய்வங்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. அதுவே ரிஷபம், கன்னி, மகரம் இந்த ராசிகளாக அமையப்பெறும் பட்சத்துல ஒண்ணு காடு சம்பந்தப்பட்ட இடத்துல அந்த தெய்வம் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. இன்னும் வந்து கூடுதலாக அந்த 8 9 12 ராசிகள் என்பது குறிப்பாக மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசிகளாக அதிகமாக அமையப்பெறும் பட்சத்துல அந்த தெய்வம் வயல்வெளியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. விவசாய நிலம், வயல்வெளி, தோட்டம் இது போன்ற இடங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. இன்னும் கூடுதலாக கடகம், விருச்சிகம், மீன ராசியாக அமையப்பெறும் பட்சத்துல இதெல்லாம் வந்து நீர் ராசி, அதனால நீர்நிலைகள்ல அந்த தெய்வம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடற்கரை சார்ந்த பகுதிகளிலோ இல்ல ஏரி, குளம், குட்டை, கம்மாய் இது சார்ந்த பகுதிகளிலோ அந்த தெய்வம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது போன்ற விஷயங்களை வச்சு சாமியோட இருப்பிடத்தை கண்டுபிடிச்சிடலாம். அந்த ராசிகளை வைத்து எந்த ஊருன்றது முத கொண்டு சென்னையா இல்ல வந்து திருச்சியா, தேனியா, தூத்துக்குடியா, கோயம்புத்தூரா, பொள்ளாச்சி இது போல அந்த இடத்தை வச்சு உலகியல் ஜோதி அடிப்படையில அந்த இடம் என்னன்றதை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் நம்மளால. இது போல நிறைய விதமான விஷயங்கள் இருக்கு. இன்னும் சில பேர் குலதெய்வத்தை உருவமாக வைத்து வழிபட மாட்டாங்க, அருவமா வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அதுக்கு என்ன விதமான காம்பினேஷன் இருக்கணுன்ற விஷயங்கள் இருக்கு. இன்னொரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பானையில, ஒரு குடுவையில, இது ஒரு பெட்டியில வச்சு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னொரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஆயுதங்கள், தெய்வங்கள் இல்லாம ஆயுதங்களா வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இது போல நிறைய எண்ணற்ற, ஏன்னா 18ஆம் படி கருப்பசாமி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அருவமாக இருக்கும், சாமிக்கு ஆயுதம் மட்டும் தான் இருக்கும், அந்த இடத்துல அருவா மட்டும் தான் இருக்கும், சாமி எல்லாம் இருக்காது. இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அது போய் நிறைய தெய்வங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அருவமான அமைப்புகளை வழிபாடு பண்ணக்கூடிய வழக்கங்கள்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் என்ன விதமான காம்பினேஷன் இருக்குன்றதை ஒருத்தவங்களை ஜாதகத்தை பார்த்துட்டு தான் சொல்ல முடியும் என்று சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் குலதெய்வம் சார்ந்த என்ன கேள்விகள் இருந்தாலும் பட் ஒரு ஸ்பெசிஃபிக்காக என்கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துங்க. என்னுடைய கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன் மூலம் தொடர்பு கொண்டு பேசிங்கன்னா சிறந்த ஆலோசனை என்பது வழங்கப்படும். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி சார்ந்த கன்சல்டேஷன் எதுவாக இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொண்டு பேசலாம். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் astrobarathkannan. நன்றி, வணக்கம்.